இயற்கையாக மலைகளிலும் மரங்களிலும் கிடைக்கக்கூடிய தேன்ல தான் ஷிஃபா இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபார்ம் ஹனில இல்ல. natureshadow.com இவங்க கிட்ட இயற்கையா காட்டுல இருந்து எடுக்கப்படக்கூடிய மலை தேன், கொம்பு தேன், பொந்து தேன், சிறுதேனி தேன் 12 வகையான தேன்கள் கிடைக்குது. உலகத்தரம் வாய்ந்த சுந்தர்பன் சதுப்பு நில காட்டு தேன், பூட்டான் புட்கா ஹனி, பரோ ஹனி, நேபாளுடைய மழைக்காடுகளில் மட்டுமே கிடைக்கக்கூடிய மலை தேன், உலகத்தரம் வாய்ந்த பல தேன்களும் கிடைக்குது. ஹனி மட்டும் இல்லைங்க, தேன்ல ஊற வச்ச மவுண்டன் கார்லிக், பிளாக் கார்லிக், மூங்கில் குருத்து, பெப்பர்னு பல இயற்கை பொருட்களையும் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் காஃப் மற்றும் வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க. இவங்க கிட்ட வாங்குற ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிக்கலனா உடனே ரிட்டர்ன் எடுத்துக்கிறாங்க. கொரியர் சார்ஜ் உட்பட மொத்த அமௌண்ட்டையுமே ரீஃபண்ட் பண்ணிடுறாங்க. ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் போடுங்க, எல்லா டீடைலும் உங்களுக்கு அனுப்புவாங்க.
உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் ஹிஸ்புல்லாட்டையும் அடி வாங்கிட்டு ஹமாஸ்டையும் அடி வாங்கிட்டு எங்கே வாழணுங்கிற அந்த பயத்தோட இன்னைக்கு நாட்டை விட்டு வெளியே ஓடிட்டு இருக்கிறாங்க. பலாயிரக்கணக்கான நபர்கள் வெளியேறிட்டாங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. குறிப்பாக லெபனான் இஸ்ரேலுடைய எல்லையாக இருக்கக்கூடிய மெட்டுலா, கலீலியா போன்ற எல்லைகளில் ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாமே இன்னைக்கு அந்த இடத்துல இருந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கே வாழவே முடியாது, ஹிஸ்புல்லாவுடைய அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அபகரிக்கப்பட்ட நிலத்திலிருந்து ஏதோ சொந்த நிலமாட்டை விட்டுட்டு ஃபீல் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி போகக்கூடியவர்கள் பல நாடுகளுக்கு பயணம் போகக்கூடிய சமயத்தில் அந்த நாடுகளில் பல நாடுகள் இன்னைக்கு இவர்களை ஏற்றுக்கொள்ள நாங்கள் மறுக்கின்றோம் என்ற விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜப்பானில் இருக்கக்கூடிய இது நாடுகள் அப்படிங்கிறது நாட்டு தலைவர்கள் அல்ல அரசு கிடையாது. அங்கு தன்னார்வலர்களாக இயங்கக்கூடிய அமைப்புகள், ஒரு சின்ன சின்ன அமைப்புகளாக உருவாக்கி அவர்கள் இந்த முடிவு எடுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் ஜப்பானில் ஒரு அமைப்பு, பாரிஸ், கிரீஸு, போலாந்து, இன்னும் ஸ்பெயின், இந்த நாடுகள் எல்லாமே இந்த மாதிரி அமைப்புகள் முடிவெடுத்திருக்காங்க. எந்த அளவுன்னு கேட்டிங்கன்னா பெரிய ரெஸ்டாரண்ட்ல இருந்து சின்ன ஒரு பீஸா ஹட், ஒரு சின்ன மால் டீ கடை இருக்குல்ல, இது வரைக்கும் என்ன போட்டிருக்காங்கன்னா இங்கு வந்து ஜியோனிஸ்டுகள் not allowed, ஜியோனிச சிந்தனை கொண்டவர்கள் அல்லது ஜியோனிச ஆதரவாளர்களுக்கு எங்களோட ஹோட்டலில் அனுமதி கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த நாடுகள் 5 நாடுகள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் பலஸ்தீனை விடுவிக்க வேண்டும் என்ற அந்த ஆர்வம் கொண்ட அமைப்புகள்லாம் முடிவெடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி வந்திருக்கு. அடுத்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை பற்றிய ஒரு அப்டேட். ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் செங்கடல்ல ஒரு இஸ்ரேலுடைய கப்பல் எல்லை மீறி போயிருக்குது. வார்னிங் பண்றாங்க, இதுக்கு மீறி நீ போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறி இஸ்ரேலுடைய ஒரு கப்பல் அங்கே போனனால அந்த கப்பல் மேலே செங்கடல்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. இது ஆளில்லா போட் இருக்குல்ல, அதன் வழியாக ஆள் இருக்க மாட்டாங்க, போட் இருக்கும், அதில் வந்து பெலஸ்டிக் க்ரூஸ் மிசைல்கள் போன்ற ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்கள்லாம் உள்ள இருக்கும். ஸோ அதை ஆப்ரேட் பண்ணி இன்னைக்கு வந்து அந்த கப்பல் அடிச்சிருக்காங்க. இந்த கப்பலுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சியோஸ் லைன் என்று சொல்லக்கூடிய கப்பல். இந்த சியோஸ் லைனை வந்து ஒரு நீண்ட கப்பல்னு சொல்லலாம், ஒரு லென்த்தாக இருக்குது கப்பல். கப்பலுடைய மையப்பகுதியில் டார்கெட் பண்ணி அடிச்சனால பற்றி எரிந்து மையப்பகுதி எல்லாமே கடலுக்குள்ள மூழ்கி அந்த இடமே தீக்கிரையாக காணப்படுது அப்படிங்கிற அண்மை செய்தியும் வந்த வண்ணம் இருக்குது. ஸோ ஹூதிகள் அன்சாருல்லாக்கள் எந்த விதத்திலும் ஓயாமல் தங்களது தாக்குதலை முன்னெடுத்துட்டு இருக்காங்க நம்மளால் பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் ஒரு விஷயத்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, நான் யாருக்கும் பயப்படலை, நான் ஒரு யூதன் தான் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன், நான் ஒரு யூதன் தான்.
நான் இந்த நிலையில் இருந்தது இஸ்ரேலுக்கு அணுகுவேன். அதே போல என்னோடு சவுதியை சார்ந்தவர்கள்லாம் பேசுனாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்களும் இஸ்ரேலை அங்கீகரிக்கின்றோம் என்ற அடிப்படையில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க எதுவுமே பேச தேவையில்லை, சவுதியுடைய நிலைப்பாடு இதாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜோ பைடன் வெளிப்படையாக பேசியிருக்கிறார். அப்ப சவுதி ஏதோ ஒரு விதத்துல அமெரிக்காவோட அந்த நார்மலைசேஷன், இஸ்ரேலோட நார்மலைசேஷன் வச்சுக்கணுங்கிறதுல குறிக்கோளா இருக்கு நம்மளால பார்க்க முடியுது. அதனால தான் இந்த இரட்டை வேடம் நிகழ்த்தக்கூடிய சமயத்தில் தான் ஹூதிக்கள் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, ஹூதிக்களுடைய தலைவர் அப்துல் மாலிக், யஹியா சாரி போன்றவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அமெரிக்காவோடு சேர்ந்தீங்கன்னா இல்லை இஸ்ரேலோடு சேர்ந்தீங்கன்னா உலக முஸ்லீம்கள் எல்லாமே நிச்சயமாக அதற்கான பழி தீர்ப்பார்கள், உங்களை தண்டிப்பார்கள். அதே போல நீங்கள் எங்களை அமெரிக்காவோடு கூட்டு சேர்ந்துட்டு அழிக்கணும்னு நினைச்சீங்க, குறிப்பாக சனா விமான நிலையத்தை நீங்க தாக்கணும்னு நினைச்சீங்கன்னா பதிலடியாக அடுத்த கணமே சவுதி அரேபியாவுடைய ரியாத் விமான நிலையத்தை சுக்குநூறா உடைச்சிருவோம்னு சொல்லக்கூடிய எச்சரிக்கையை வந்து இன்னைக்கு ஹூதிக்கான அன்சார் அல்லாக்கள் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ எந்த அடிப்படையில் வருதுன்னா இந்த அடிப்படையில் தான். அப்போ அமெரிக்கா வலுக்கட்டாயமாக சவுதியை தெருவில் இழுத்து விட்டு இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி மத்திய கிழக்கு நாடுகள்லேருந்து சவுதியை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுது. இன்னொரு பக்கம் சவுதிக்கும் ஈரானுக்கும் மத்தியில் இருக்க உறவு கொஞ்சம் கொஞ்சமாக ஒட்டக்கூடிய சமயத்தில் அதை பிரிக்கணும்னு முயற்சி பண்ணுது. ஏன்னா நியூக்ளியர் சம்பந்தமாக ஈரான் சொல்லியிருந்துச்சு, அமெரிக்காவிட்ட நீங்கள் நியூக்ளியருடைய ஃபார்முலா வாங்கி செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செஞ்சு தவிர்த்துருங்க, ஈரான் ஆகிய நாங்கள் உங்களுக்கு அதை தரோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அளவு ஈரான் இறங்கி வருது. ஆனால் சவுதி ஒரு இரண்டு கட்ட நிலையில ஒரு சரியான ஒரு போக்கு இல்லாத சூழலில் தான் இன்னைக்கு காணப்பட்டு கொண்டு வருகிறது. அடுத்து மேற்கு ஈராக் பகுதியில் இருக்கக்கூடிய அல் ரஷாத் என்று சொல்லக்கூடிய ஒரு விமானத்தளம், இங்கே அமெரிக்கா டென்ட் அமைச்சு இவ்வளோ நாள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அமெரிக்க தளத்தை நோக்கி ஈரான் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் அமைப்புகள் எல்லாமே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ரஷ்ய தலைவர் புட்டின் இன்னைக்கு வந்து ஒரு அரிய வகை வாய்ப்பை வந்து கொடுத்திருக்கிறார். என்ன வாய்ப்புனா, ரஷ்ய இராணுவத்துக்கு ஒரு பரிசு தொகை என்னன்னா, அமெரிக்காவுடைய F-15 மற்றும் 16 இந்த ரக போர் விமானங்களை யார் முதலாக அடிச்சு நொறுக்கிறாங்களோ அவங்களுக்கு கிட்டத்தட்ட 15 மில்லியன் ரூபில் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய நாணய மதிப்புல பரிசு தொகை வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை ரஷ்யா வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அடிப்படையில் அந்த இராணுவ வீரர்களை மோட்டிவேட் பண்ணி உக்ரைனுக்கு எதிரான போரில் வந்து ஒரு நேர்த்தியாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரஷ்ய தலைவர் புட்டின் முன்வைக்கிறார். அடுத்து இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள வருவோம். இஸ்ரேலில் வந்து இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடந்துச்சு. என்ன மீட்டிங்னா ஒரு விழா போல ஒரு செயல்பாடு. என்னன்னா 2014 வந்து காசாவுக்கு எதிரான ஒரு போர் வந்து பெரிய அளவில் வந்து நடத்தப்பட்டு அதில் வந்து இஸ்ரேல் வெற்றி பெற்றுச்சு அப்படிங்கிறது ஒரு நினைவு கூறக்கூடிய ஒரு செயலாகும். ஒரு 10 ஆண்டுகள் நிறைவு அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுனால சில குடும்பங்களாக சேர்ந்து ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபங்க்ஷனில் பல நபர்கள் கலந்துருக்காங்க, இஸ்ரேலுடைய முக்கிய தலைவர்கள்லாம் கலந்துருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அங்கு வந்த சில இஸ்ரேலியர்கள் எல்லாமே நெத்தன்யாகுவை நோக்கி முகத்துக்கு நேராகவே கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதில் ஒரு நபர் பார்த்தீங்கன்னா கேட்குறாரு, எனது சகோதரன் வந்து ஜெயிலுக்கு போய் கிட்டத்தட்ட காசாவில் 10 வருஷம் ஆச்சு கைது செய்யப்பட்டு, இன்னைக்கு வெளியே வரலாம். அவனுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஹேதர் கோல்டின் என்று சொல்லக்கூடிய பெயர். இந்த நபர் உள்ளே போய் 10 வருஷம் ஆச்சு, இதுவரை எடுக்க வக்கே இல்லை, நீங்களாம் பேசவே கூடாது. நெத்தன்யாகு சொல்றாரு, மீண்டும் சொல்றாரு, அப்படிலாம் இல்லைப்பா, இந்த போர் கூட நல்ல முறையில் போயிட்டு இருக்கு, காசா மேலே நாங்கள் அழுத்தத்தை போடுறோம், ஹமாஸ் மேலே அழுத்தத்தை போட்டிருக்கிறோம், ஹமாஸ் கிட்டத்தட்ட தோத்துருச்சு அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் சொல்வது எல்லாமே போய்.
நீங்கள் சொல்வது எல்லாமே பொய்யான நடவடிக்கை. நெத்தன்யாகு உடனடியாக நீங்கள் பதவி இறங்கணும். ஏன்னா நீங்கள் செய்வது எல்லாமே பொய்களையும் பொய்யான பிரச்சாரங்களையும் முன்னெடுத்துட்டு இருக்கீங்க. இதுவரையும் பணைய கைதிகள் மீட்கப்படலை. நீங்கள் சொல்வதன் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பல நபர்கள் இஸ்ரேலிய துருப்புகள் இறந்துட்டு இருக்கிறாங்க, 1800 நபர்கள் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு புள்ளி விவரத்தோட அந்த மீட்டிங்கில் மிகவும் ஒரு கடுமையான கோபத்தோடு பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ இஸ்ரேலுக்குள்ளேயே இன்னைக்கும் வலுவான எதிர்ப்பு என்பது இஸ்ரேலுடைய நெத்தன்யாகு தலைவருக்கு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு இஸ்ரேலில் பாரம்பரிய ரப்பிகள் இவ்வளவு நாட்களாக போராடிட்டு இருக்கிறாங்க, உலகம் முழுக்க போராடிட்டு இருக்கிறாங்க. பாரம்பரிய யூத ரப்பிகள் இவங்க பலஸ்தீனுக்கு ஆதரவாக கொடியேந்தி கொண்டு அனுதினமும் போராடுறாங்க. இன்றைய வேளையில் அப்படி போராடின சில நபர்கள் எல்லாமே கைது செய்யப்பட்டிருக்காங்க. அதுல கொடுமை என்னன்னா, ஒரு 12 வயசு சிறுவன், யூத ரப்பினா வேதத்தை படித்தவன், இங்கே நம்ம எப்படி உலமா இல்லை ஹஸ்ரத் அப்படிங்கிறோம், இது போன்ற வேதத்தை படித்தவன், அந்த வேதத்தை தோரா வேதத்தை. ஸோ இவன் என்ன பண்ணுறான், அந்த இடத்துல குரல் கொடுக்கும்போது அந்த 12 வயது சிறுவனை இந்த ஜியோனிச தீவிரவாதிகள் எல்லாமே அடிச்சு இழுத்துட்டு போகிறாங்கன்னா இவனுக்கு அந்த ஜியோனிச சிந்தனை கொண்ட அந்த யூத மதப்பற்றே இல்லாத அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து ஒரு மிருகத்தனமாக நடந்துட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நாமளே நமது இமாம்களை அடித்து இழுத்துட்டு போனோம்னா என்ன நிலையோ என்ன சொல்லாடல் பயன்படுத்துவோமோ அதுதான் இன்னைக்கு அங்கே அவங்களுடைய நம்பிக்கை அடிப்படையில் நடந்துட்டு இருக்குன்னு நம்ம பார்க்க முடியுது. அடுத்து இறுதியாக ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய கான்பூர் பக்கத்தில் இந்த நிகழ்வு நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபரை தொடர்ந்து ஒரு பாம்பு 7 முறை தீண்டி இருக்கு. எப்படின்னா அதே மாதிரி அது எப்படி தீண்டி இருக்குன்னா 7 முறை 7 நாளுக்கு ஒரு டைம் தீண்டி இருக்குது. புரியுதுங்களா? 7 நாள் ஒரு டைம் வருமாமா, அந்த எந்த நபரை தீண்டுச்சோ அதே நபரை தீண்டி இப்போ விஷம் ஏற்றிட்டு போயிருக்குது. இவருடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விகாஸ் டூபே. இவர் வந்து அந்த உத்தரப்பிரதேசம் கான்பூரில் தான் இருக்கிறாராமா. முதல் நாள் வந்து பாம்பு கடிச்ச பின்னாடி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில் போய் சேர்றாரு. விஷத்திற்கான மருந்துகள்லாம் கொடுக்கப்படுது, விஷயம் முறிவுக்கான மருந்துகள் கொடுக்கப்பட்டு அந்த விஷத்தன்மையெல்லாம் வெளியெடுக்கப்பட்டு உயிர் பழச்சிடுறாரு. மீண்டும் போறாரு. கரெக்டாக ஒரு வாரம் கழிச்சு அந்த பாம்பு வருது, அதே பாம்பு வருது, கொத்துது, போயிடுது. மீண்டும் வர்றாரு. இப்படியே வந்து 7 முறை, கிட்டத்தட்ட 7 முறை 40 நாளில் 7 முறை கடிச்சிருக்குது. 7 முறை கடிச்ச பின்னாடி தான் அங்கே மக்கள்லாம் பீதி அடைஞ்சிட்டாங்க. ஐயோ பாம்பு பழிவாங்க ஆரம்பிச்சிருச்சுடா, எஃபண்டா என்னடா செஞ்சீங்க, அந்த பாம்பை கொன்னுதாண்டா கொன்னது தாண்டா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி பாம்பெல்லாம் அடிச்சிருப்பாங்களே அதே இடத்துல. ஸோ அதை வந்து அடிச்சனால பழி தீர்க்க வந்துட்டு இன்னைக்கு இவனை பழி வாங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல நபர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் நபர் தொடர்ந்து அந்த கொத்து வாங்கினா கூட போய் அரசு மருத்துவமனையில் இருக்கிறாரு, பிழைக்கிறாரு. இப்படி 7 டைமே பிழைச்சிருக்கிறாரு, அங்கேயே மருத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இதில் சில முறை என்ன பண்ணியிருக்காரு, பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கிறாரு. அங்கே ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு செலவாயிருக்கு. ஸோ இது தொடர்ந்து நடக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. பாம்பு மேலே கொடுக்கல, பாம்பை பிடிங்க அப்படின்லாம் சொல்லலை, எனக்கு இவ்வளோ செலவாயிட்டு இருக்கு, எனக்கு செலவுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு இரக்கத்தன்மையோட அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த செய்தி இன்னைக்கு வந்து வைரலாக பரவிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ அடிப்படையில் பாம்பு பழி வாங்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பாம்பு வந்து கிட்டத்தட்ட நம்ம போல ஒரு உயிரினம் தான். பாம்பை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப சாதுவான கேரக்டர் தான். அது போகிற வழியில் விட்டோன்னா அது பாட்டுக்கு போயிடும். அதை பொறுத்த வரைக்கும் இடைமறிப்பு செய்யக்கூடாது, ஏதாவது தடுக்கக்கூடாது, அதை சீண்டக்கூடாது. அது எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணலாட்டி அது வீட்டுக்குள்ளேயே வந்தால் கூட அது வழி கரெக்டாக நம்ம அமைச்சு கொடுத்துட்டா போயிடணும். அதோட வழியில் வந்து தலையிடக்கூடாது ஒன்று.
இரண்டாவது, பாம்புக்கு வந்து இந்த பழிவாங்கும் தன்மையெல்லாம் இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பாம்புக்கு நினைவாற்றல் என்பது குறைவுன்னு தான் சொல்ல முடியும். ரொம்ப நினைவாற்றல் குறைவு, ரொம்ப அதிகமாகலாம் நம்மளாட்ட மெமரி பவர்லாம் வச்சுக்காது. இது ஒரு விஷயம். மற்றொரு விஷயம், அதிகாரப்பூர்வமான விஷயம், அறிவியல் சார்ந்த விஷயம் என்னன்னா, பாம்பு ஒரு இடத்துக்கு வருது, அடிச்சுட்டீங்க சாகுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி வந்து சுருள் மாதிரி ஒரு குட்டியாக ஒன்று இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பாம்பு அடிச்சு கொல்லக்கூடிய சமயத்தில் அது போன்ற வகை பாம்புகள்லாம் அந்த சுருள் உடையக்கூடிய சமயத்தில் அதுலேருந்து ஒரு வாசனை திரவியம் வெளிவரும், பயங்கர வாசமாக இருக்கும். ஸோ இந்த வாசம் வந்துச்சுனாலே அந்த இடத்துல வந்து பெண் பாம்புகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். பெண் பாம்புகளுக்கு அந்த வாசம் என்பது ரொம்ப பிடிச்சிரும். ஸோ பெண் பாம்புகள் அங்கே வர்றனால அது என்ன பண்ணுறாங்கன்னா, மக்கள் பார்த்து பார்த்தியா அடிச்சு கொண்ட அப்படின்னா அதே இடத்துக்கு இன்னொரு பாம்பு வருது, அப்போ பழி வாங்க பார்க்குது அப்படின்னு மக்கள் எல்லாமே பொருளையாக பேசி பரப்பிட்டாங்க இவ்வளோ ஆண்டு காலமாக. நேச்சுராக நடக்கிறது இதுதான். அப்போ பாம்புக்கு பழி வாங்கும் தன்மையும் கிடையாது, நினைவாற்றல் வச்சு தேடிலாம் அது வராது. ஓகேங்களா? இப்போ இந்த பாம்பு தேடி வந்து கொத்தி இருக்குது, அது ஒரே நபரை கரெக்டாக அந்த ஒரு வாரம் கேப்பில் 7 நாள் கேப்பில் கொத்திருக்கு அப்படின்னா நிச்சயமாக ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. இவர் சொல்வது உண்மையான்னு சொல்லிட்டு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் கூட நடக்குது. இவர் சொல்வது உண்மையா, அங்கே மருத்துவ சான்றிதழ் அடிப்படையில் இப்போ கரெக்டாக அந்த நாள் கேப் அடிப்படையில் தான் இந்த பாம்பு வந்து கொத்திருக்காங்கிற மாதிரி ஆய்வுகள்லாம் போயிட்டுருக்கு. ஸோ எது எப்படி இருந்தாலும் பாம்புக்கு பழிவாங்கும் தன்மையெல்லாம் கிடையாது. பாம்புக்கு வந்து நம்ம பால் ஊற்றுறனால அது நம்மள்ட்ட நன்றியோடு இருக்கும்லாம் கிடையாது. அதை சீண்டுனீங்கன்னா உங்களை ஒரே கொத்து. நிச்சயமாக பாம்புக்கு பழிவாங்கும் தன்மை கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க முடியுது. கூடுதலாக இந்த செயல் ஒவ்வொரு 7 நாள் நான் சொன்னல கரெக்டாக சனிக்கிழமை நடந்திருக்கு அப்படிங்கிறதான் அங்கிருந்து வரக்கூடிய ஒரு செய்தியாக காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.